தங்கம், எங்கேயா டூர் போலாமாடி?
டூரா?
ம்.
நானும் ரொம்ப நாளா டூர் போலான்னு யோசனை பண்ணிட்டே இருந்தேன் தங்கம். நல்ல வேளை நீயே வந்து கேட்டுட்ட.
ஊட்டி பார்த்துருக்க?
ஊட்டியா? நான் பார்த்ததே இல்லை தங்கம்.
இந்தா பாரு.
இவர் தாங்க என் புருஷன். ராஜ பரம்பரை சேர்ந்தவர்னு சொல்வாரு. ஏழு தலைமுறைக்கு உக்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து இருக்குதுன்னு சொல்வாரு. அப்புறம் ஏங்க நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு நீங்க கேக்குறது எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா இவர் எட்டாவது தலைமுறை சேர்ந்தவராம். ஏ நில்லு. யோ, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? சும்மா சும்மா கண்ணாடி எடுத்து மாட்டிக்கிற?
அது ஒன்றும் இல்லடி, நேற்று தலைவலிக்குதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன்ல, டாக்டரு தலைவலி வந்துச்சுன்னா உடனே கண்ணாடி எடுத்து மாட்டிக்க சொன்னாரு. அதான் மாட்டிக்கிட்டேன். அப்பதான் சரியா போகுமா. ஏய் சத்யா, என்னடி பண்ற?
ம் பார்த்தா தெரியல, சாம்பாருக்கு வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஏண்டி, நேற்று நைட்டு தான் உடம்பு சரியில்லைன்னு, மறுபடியும் இந்த வேலையெல்லாம் நீ தான் செய்யணுமா?
என்ன பண்றது, பொண்ணா பிறந்தா எல்லா வேலையும் செஞ்சுதான் ஆகணும்.
அப்படி மட்டும் என்னை நினைச்சிடாதடி. என் வலி தனி வலி.
ம்
வா வா, ஒரு நிமிஷம் வா.
எங்க
வான்னா வரணும், வா படு. ஒரே ஒரு நிமிஷம் இரு, வந்துடுறேன்.
எங்க
ஒரே ஒரு நிமிஷம் இரு, வரேன்.
எங்க போறீங்க?
இந்தா,
என்ன இது?
படுத்துக்கிட்டே கட் பண்ணு, சரியா?
தங்கம் எங்கடா போயிட்ட? டேய்
என்னடி?
தங்கம், பக்கத்து வீட்டுல என்ன அவ்வளவு கூட்டமா இருக்குது, என்னன்னு போய் பாரு.
தீபா வீட்லயா?
ம் நினப்புதான் பொழப்பு கிடக்குதான். அந்த பக்கம் வீடு இல்ல, இந்த பக்கம் வீடு.
தெரியலடி.
சரி, அந்த அண்ணனுக்கு போன் பண்ணி என்னன்னு கேளு.
ஹலோ அண்ணா, அது என்னண்ணா உங்க வீட்டுல அவ்வளோ கூட்டமா இருக்குது?
சொல் தம்பி. அது ஒன்றும் இல்லை தம்பி, எங்கள் அண்ணி வளர்த்துன நாய் அவங்களே போட்டு பொறாண்டி எடுத்துருச்சு.
அப்படியா? எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும்ண்ணா.
என்ன தம்பி?
இங்க தினமும் இம்சை தாங்க முடியலண்ணா. உங்க அண்ணங்கிட்ட சொல்லி ஒரே ஒரு வாரத்துக்கு மட்டும் அந்த நாயை எங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க சொல்லுண்ணா.
அது மட்டும் நடக்காது தம்பி. இங்கே நிற்கிறவங்க எல்லாருமே எங்கள் அண்ணியை பார்க்குறதுக்கு நிற்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? எங்கள் வீட்டுக்கு ரெண்டு நாள் நாயை கொடுன்னு வாங்கிட்டு போகிறதுக்கு தான் எல்லாம் சண்டை போட்டுட்டு நிற்கிறாங்க. நானும் அதுக்கு தான் லைனில் நின்றுட்டுருக்கிறேன்.
தங்கம் தங்கம், இந்த வீடியோ கொஞ்சம் பாரு.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். காலம் காலம்.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க. எங்க கிட்டே வா, அங்கதான் ஆளையும் பாப்போம் உள்ள.
பாவம்ல தங்கம், இந்த குடிச்சு குடிச்சு உடம்பு கெடுத்துக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணலாம்.
நானா? சரக்கு அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் தொடவே தொடாதீங்க. தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே சிக்கனோ அல்லது மீனோ ஒரு கால் கிலோ அளவுக்கு நல்லா சாப்பிட்டீங்கன்னா உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி மாற்றி மாற்றி வேறு வேறு பிராண்டெல்லாம் குடிக்கக்கூடாது, ஒரே பிராண்டாக குடிக்கணும்.
உன்னை போய் நான் ஒரு அட்வைஸ் பண்ண சொன்னேன் பாரு, நான் எவ்வளவு பெரிய கூமுட்டியா இருக்கணும்.